வணக்கம் நண்பா, நீங்கள் பார்த்துட்டு இருப்பது ஸ்ரீ சக்தி சோலார். உண்மையில் உங்களுக்கு வந்து நான் ரொம்ப கடமைப்பட்டுள்ளேன். போன வீடியோவில் வந்து நிறைய பேர் ஷேர் பண்ணியிருந்தீங்க. எதுக்குன்னா, இப்போ சில இடத்துல வந்து கரண்டே இல்லாமல் ரொம்ப கஷ்டப்பட்டுட்டு இருக்காங்கன்னு சொல்லி ஒரு வீடியோ போட்டிருந்தோம். அந்த வீடியோ விழிப்புணர்வு வந்து நமக்கு வந்து பணகுடிங்கிற இடத்துல வந்து நமக்கு இப்படி ஒரு வாய்ப்பு கிடைச்சிது. ஒரு எஸ்ஐ அவங்க ஒரு வீட்டில் வந்து கரண்ட் வந்து இல்லாமல் ரொம்ப கஷ்டப்பட்டு இருந்திருக்காங்க. அப்போ நம்ம வீடியோ பார்த்துருக்காங்க. பார்த்தது அவங்களுக்கு வந்து ஒரு முழு திருப்தி கிடைச்சது. ஸோ கரண்ட் இல்லாமல், ஏன்னா அவங்க வீடு நல்லா பெரிய வீடாக கட்டிட்டாங்க. பட் வந்து ஒரு பட்டா பிரச்சனையால் லாஸ்ட் நேரத்தில் வந்து அவங்களுக்கு வந்து ஒரு அப்ரூவல் இல்லாமல் கரண்ட் இபி கரண்டே எடுக்க முடியல. அப்போ அந்த சூழ்நிலையில் அவங்க வந்து வெளியே ரெண்ட் கொடுத்து ரொம்ப கஷ்டப்பட்டு இருந்திருக்காங்க. ஐயாயிரம் ரூபாங்கிறது எவ்வளோ பெரிய விஷயம். வீடு கட்டியும் நம்ம அவங்களால வந்து குடியிருப்பு பண்ண முடியல. அப்போ நம்ம வீடியோ பார்த்துட்டு ஸோ அவங்களுக்கு வந்து ஒரு முழு நம்பிக்கை வந்தது. சொல்லியிருந்தாங்க. சைட்டு போய் பார்த்தோம். நமக்கு வந்து அந்த ஆர்டர் வந்து தந்தாங்க. இந்த வெற்றி எல்லாமே உங்களை சார்ந்ததான், உங்களுடைய பகிர்வு தான் அவங்களுக்கு வந்து முழு நம்பிக்கையை கொடுத்தது. ஸோ வந்து ஒரு கிலோ இன்வெர்ட்டர் வந்து அவங்களுக்கு திருப்தியாக அமைச்சு கொடுத்து அவங்களுக்கு வந்து ரன் பண்ணி காமிச்சோம். அவங்க வந்து மிக்சி, கிரைண்டரு, ஃபேனு, லைட்டு எல்லாமே ஒரு இபி இல்லாமல் அவங்க தேவைக்கு, ஏன்னா அவங்களுக்கு கரண்ட் வந்துடும் கூடிய ரெண்டு மாசத்துல மூணு மாசத்துல வரப்போகுது. அப்போ அன்னைக்கு வந்து அதை பயன்படுத்தி விடுவாங்க. இப்போதைக்கு என்ன, நம்ம வந்து அந்த இதை வந்து நமக்கு மிச்சப்படுத்தணும்ல. அப்போ வந்து ஒரு நம்ம ஒரு கிலோ இன்வெர்ட்டர் வந்து மினிமம் மினிமம் பட்ஜெட்டில் அவங்களுக்கு பண்ணி கொடுத்துருந்தோம். ஸோ அவங்களுக்கு வந்து தாராளமாக போதும். ஒரு ரன் பண்ணுறதுக்குள்ள கெப்பாசிட்டி வந்து நம்ம அமைச்சு கொடுத்துருந்தோம். ஸோ இதே மாதிரி நிறைய பேர் இதேமாதிரி கஷ்டப்பட்டுட்டு இருப்பாங்க. கொஞ்சம் ஷேர் பண்ணுங்க, அவங்களுக்கு வந்து பிரயோஜனமாக இருக்கும் அப்படிங்கிறத உண்மையில உங்களுக்கு கடமைப்பட்டுள்ளேன். Thank you.